நான் அடுத்த பிறவி எடுத்தாலும் என் மண்ணில் பிறக்கணும், என் மண்ணில் தான் பிறக்கணும். அதே மாதிரி செத்தாலும் என் மண்ணில் தான் நான் சாகணும்னு இருக்கேன். அதனால தான் அவங்க இந்த மாதிரி நிலைமைக்கே வர்றதுக்கு காரணம். ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எதுவும் இல்லை. அதை மாதிரி விஷயத்துக்கு அவங்களுக்கு அதை வாங்கி கொடுத்தாலே அவங்க ரோட்டுக்கு வர போகிறது இல்லை. எம்ஜிஆருடைய மரணம் அவர் சாவறதுக்கு முன்னாலே எனக்கு வந்தது.
வந்துச்சா?
கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்பாட்ட போயிட்டு ரூபா கேட்டேன். அதுக்கு ஒரு அருமையான ஒரு வரி சொன்னார். ஏன்டா இவர்கிட்ட போய் கேட்டோம்னு ஆகி போச்சு எனக்கு.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் கஜேந்திரன்.
உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்றீங்களா?
கேளுங்க.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல வந்து நான் இது மாதிரி பிறந்திருக்கணும், இங்க வாழணும், இந்த ஊர்ல வாழணும், எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுவீங்க? எது மாதிரிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
அதாவது இப்போ எனக்கு கிடைத்த பெரிய பெரிய விஷயம், இப்போ கிடைச்ச எனக்கு இந்த ஜென்மத்தில் கிடைச்ச அம்மா அப்பா மாதிரி யாருக்குமே கிடைச்சதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நான் மகனா பிறக்கணும்.
அதே மாதிரி கடவுளை பார்க்குற அளவுக்கு, கடவுள்கிட்ட பேசுகிற அளவுக்கு, நேருக்கு நேர் கடவுளும் நானும் பேசுகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு.
நாட்டுல 1008 பிரச்சனை இருக்குது ஐயப்பன் தீர்த்து வைக்க.
சாதாரணமாக ஒரு இடத்துல வேலைக்காரனாக இருந்தேன். ஒரு முதலாளியாக ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டேன். அதில் டிஃப்ரெண்ட் டைப் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது எந்த பிஸ்னஸ்லாம் நான் பண்ணுற பிஸ்னஸ் அடுத்தவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, அடுத்தவங்க பண்ணாத பிஸ்னஸ் தான் நான் பண்ணிகிட்டு இருப்பேன். என்னுடைய பாலிசி அதுதான்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்னஸ் வந்து ட்ராவல்ஸ்.
இதெல்லாம் வந்து ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டு தானே இருக்காங்க, வித்தியாசமா நீங்க பண்றதெல்லாம்.
இல்லை, நான் பண்ணுறது இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ஓகே.
நான் வந்து ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுங்களேன். நீங்கள் ட்ராவல்ஸில் நீங்கள் சென்னையாக இருந்தாலும் சரி, எந்த ஊராக வேணாலும் எடுத்துக்கிறேன். நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு ட்ராவல்ஸில் இருக்குன்னு நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னா நான் என்ன சொன்னாலும் கட்டுப்படுறேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நெக்ஸ்ட் நீங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல எந்த ஊர்ல பிறக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும்?
நான் என்ன இருந்தாலும் திருநெல்வேலிமா, எங்கள் மண்ணு தான், எங்கள் மண்ணு தான், எங்கள் மண்ணுக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது.
திருநெல்வேலி தான்.
தாம்பரூர் தண்ணி, தாம்பரூர் ஆற்றுல குளிக்கிறது, அப்புறம் இருட்டுக்கடை அல்வா வாங்கி சாப்பிட்றது. எங்கள் ஊரை மிஞ்சினா எந்த ஊருமா இருக்குது? எங்களுக்கு என்ன அங்கே என்ன குறை? நெல்லுக்கு பஞ்சமாக? நெல்லுக்கு எங்களுக்கு 3 போகம், எல்லா ஊர்லேயும் 3 போகம் கிடையாது. திருநெல்வேலி மாவட்டம் மாத்திரம்தான் 3 போகம். ஏன்னா எங்கள்கிட்ட தான் ஃபால்ஸ் இருக்குது, அருவி. ரெண்டு இந்த சைடு எடுத்திங்கன்னா பாவநாசத்தில் அருவி, இந்த சைடு எடுத்தால் குத்தாலத்துக்கு அருவி. 24 மணி நேரம் எங்களுக்கு திருநெல்வேலிக்காரனுக்கு தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது.
பஞ்சமே இல்லை.
பஞ்சமே எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு தாமிரபரணி அம்மா இருக்கிறதுன்னு நாங்கள் ஏங்க கவலை பண்ணோம்? அதனால் நான் அடுத்த பிறவி எடுத்தாலும் என் மண்ணில் பிறக்கணும், என் மண்ணில் தான் பிறக்கணும். அதே மாதிரி செத்தாலும் என் மண்ணில் தான் நான் சாகணும்னு இருக்கேன்.
இதுவல்லவா லட்சியம்.
அதாவது நான் செத்தா கூட என் போனோம், என் ஊருக்கு போகணும், இந்த ஊரில் நான் இருக்க முடியும். இது வந்து பொழப்புக்கு அவ்வளோதான். வந்தோமா போனோமா என்டர்டெயின் பண்ணோமா இருக்கணுமே தவிர, ஆனால் சொந்த ஊரை வந்து அது இல்லை. அடுத்த ஜென்மத்துலேயும் நான் எத்தனை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி தான்.
அதே எங்கள் அம்மா அப்பா தான், அதே என் சகோதரி தான், அதே எங்கள் அண்ணன் தான், அதே எங்கள் மாமா எங்கள் சித்தப்பா, அந்த உறவுகள் அந்த அதே மீண்டும் வந்து தொடரும்னு ஆசைப்பட்றேன்.
நீங்க ஏதாவது கனவு கண்டிருப்பீங்களா? இந்த கனவு வந்து மறுபடியும் காண்டக்கூடாதுப்பா.
கண்டிப்பாக.
என்ன கனவு?
அதாவது மரணம்.
அது மாதிரி கனவு வந்துச்சா உங்களுக்கு?
ஆமாம், எம்ஜிஆருடைய மரணம் அவர் சாவறதுக்கு முன்னாலே எனக்கு வந்தது.
வந்துச்சா?
கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்பட்டேன்.
என்னால நம்பவே முடியலையே.
அவர் வந்து அப்போ வந்து அமெரிக்காவில் இருந்தார்.
ஆ
அப்போலோ அங்கே இதில் சேர்த்துருந்தாங்க.
ஆ
அப்போ சேர்த்துருக்கும் போது ஆக்சுவலாக அவருடைய அந்த பாடி கொண்டு வருது எல்லாமே எனக்கு முன்னாலே தெரிஞ்சுது.
தெரிஞ்சிச்சு.
கண்டிப்பாக கனவுல ரொம்ப வருத்தம், ஐயோ இது இந்த மாதிரி ஒரு கனவு நினச்சிருக்கக்கூடாதே நினச்சேன். அடுத்த 2 நாளில் டெத்து.
அப்பாடா, பரவாயில்லையே. இது மாதிரி
சில சமயம் இந்த மாதிரி கனவுகள் நிறைய எனக்கு வரும்.
நீங்க ரீசெண்டா சொன்ன பொய் என்ன?
நான் யார்ட்டையுமே பொய் சொல்ல மாட்டேம்மா, பொய் சொல்ல மாட்டேன்.
பொய் சொன்னது பிறந்ததுல அந்த பொய்யே சொன்னது இல்லையா?
யாரோ வேணால் நீங்கள் விசாரிச்சு பார்க்கலாம்.
சின்ன வயசுல சின்ன வயசுலலாம் சொல்லியிருக்கேன்.
இல்லை இல்லை, சின்ன வயசுலங்கிறது விவரம் தெரியாமல் இருக்கும்போது சொல்கிறது. தாத்தாவை மட்டும் எங்களுக்கு ஒரு பையில வச்சுட்டு அம்மா கேட்டால் இல்லைம்பேன். அது அந்த ஏஜ். பொருள் எடுக்கணும் ஒரு ஏஜ் வருது பார்த்தீங்களா?
ஆ ஆ
உங்களுக்கு தட்டு எடுத்துகிட்டு போய் நீங்களே சாப்பிட்டு நீங்களே கழுவுறது, அதெல்லாம் எங்கே வருது? ஸ்கூலில் ஒரு லிமிட்டில் நீங்கள் போனால் தான் உங்களுக்கு தெரியுது. ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது போய் சொல்லுறது வழக்கம், அது ஒன்றும் சொல்ல முடியாது. அதே தாத்தாவை வெளியில் கூட்டிகிட்டு போவார் கடைக்கு, அங்கே உட்காந்து கேட்டுட்டு பிஸ்கட்டு என்ன வேணுமோ ஒரு bazaar போகும்போது சாப்பிட்ருவேன். வந்து வர வழியிலேயே வாயை கொப்பளிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவோம். அதில் கண்டிப்பாக தெரியும் அம்மாவுக்கு. நைட்டு ஒரு 7 மணி 8 மணிக்கு சாப்பாடு கேட்கும்போது சின்ன ஆளுக்கு கம்மியாக சாப்பிட்றேங்கும்போது தாத்தா கூட ஏதாவது வெளியே போனியா, ஏதாவது சாப்பிட்டியான்னா, ஒன்றுமே இல்லைம்மா தாத்தாட்ட ரூபா இல்லைன்னு சொல்லிட்டாருமா அப்படின்னு நடிப்போம். அது அன்னைக்கு
அது
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
ஏதாவது ஒரு ஃபுட்டு, அந்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமா இல்லாத காம்பினேஷன்ல வந்து நீங்க ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? வேர்டான ஃபுட்டு எப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க நூடுல்ஸ்ல வந்து
தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்க சில பேர். இல்லை நான் என்ன பண்ணுவேன்னா, இட்லி மிளகாப்பொடி இருக்கு இல்லையா, திருநெல்வேலி இட்லி மிளகாப்பொடி, அதாவது நல்லெண்ணெய் பொடியை போட்டு நல்லா கலக்கிட்டு இட்லி அதில் பெரட்டிட்டு தயிர் போட்டு சாப்பிடுவாங்க.
தயிர் தேங்காய் சட்னி போட்டு ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன் சாமி படத்துல விக்ரம் வந்து திருநெல்வேலியில இட்லியில வந்து பீர் பீர்
தயிர் அதே மாதிரி இட்லியில் பீரை ஊற்றுவார்.
இட்லி சோறாகிட்டான், பீரை மோராகிட்டான்.
அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊர் தண்ணி ஒரு ஸ்பெஷலு தாமிரபரணி.
செகண்ட் பார்ட்ல வந்து மோர் ஊத்துவார் தெரியுமா?
அதான் அதுதான் சொல்கிறேன். இப்போ வந்து எங்கள் திருநெல்வேலியில் வந்து தாமிரபரணி ஆறு இருக்கு இல்லையா, அங்கே குளிக்க போவோம். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து இட்லி எடுத்துகிட்டு போவோம். அப்போ இட்லி என்ன மிளகா அப்படி வச்சு நல்லா குழச்சி அந்த இட்லியை நல்லா தடவிட்டு ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போவோம் தூக்கில். ஆற்றுல போய் கேளுங்க கேளுங்க, நல்லா குளிச்சுட்டு இந்த இட்லியை தூக்கி விசிறி அடிப்போம் தண்ணியில், ஆப்போசிட்டில் வர தண்ணியில்.
அது நல்ல காம்பினேஷன் தானே.
அந்த தண்ணியில் அப்படியே இட்லி முதந்து வரும். அப்போ என்ன கேட்டிங்கன்னா, இட்லியில் தண்ணி பட்டு ஊறும், ஊறி ஊறி வரும்.
அது ஆமா. சூப்பர்.
இதுக்கிடையில் என்னென்னா மீன்கள் அதை சாப்பிட வரும்.
சாப்பிட்றோம்.
நாங்கள் அதை அந்த அந்த சிம்டம்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அது ஊறிடும். அந்த இட்லி அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். அது ஒரு டிஃப்ரெண்ட்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
இதில் ஒவ்வொரு வித்தியாசமானதெல்லாம் இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன கேள்வினா, நீங்க வந்து இது மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்களா, இது மாதிரி தவறு வந்து மறுபடியும் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சது உண்டா?
உண்டு. அதாவது எங்கள் அப்பாட்ட வந்து நான் தொழில் செய்யறதுக்கு ரூபா கேட்டேன்.
ஒரு ரூபாவா?
தொழில் செய்யறதுக்கு ரூபா வேணும்னு கேட்டேன்.
ரூபாய் கேட்டீங்க.
ஏன்னா ஏன் எங்கள் அப்பா பைசா கேட்கல, நான் வேலை செஞ்சிருந்து பைசாவே எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவேன். சம்பளம் வாங்கினா ஃபுல் பைசா, 10 பைசா சம்பளத்தில், என்னோடய சம்பளத்தில் நான் சின்ன சின்ன நான் வந்து பெரியவனாகி வேலைக்கு போகல.
ம்.
10th முடிச்ச உடனே வேலைக்கு போயிட்டேன்.
ஓ அப்படி.
அப்படியே போயிட்டேன். ஏன்னா என்னுடைய ஆம்பிஷன் தொழிலதிபர் ஆகணுங்கிறது. அப்புறம் எங்கள் அப்பாட்ட என்ன கேட்டாரா, அப்பாட்ட போயிட்டு ரூபா கேட்டேன். அதுக்கு ஒரு அருமையான ஒரு வரி சொன்னார். அது ஏன்டா இவர்கிட்ட போய் கேட்டோன்னு ஆகிப்போச்சு எனக்கு.
என்ன
நான் எப்படி பார்த்தா உட்கார வச்சு செருப்பால் அடிக்கணும், வேப்பில் அடிச்சிட்டு இருக்கிறேன்.
துப்புடா.
யார் மூஞ்சிலமா?
ஏய் துப்புடா, துப்பு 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 துப்புடா, என் மூஞ்சில துப்புடா.
சொன்னாங்க?
நீ எந்த தொழிலை கற்றுக்க, ரூபாயை பற்றி பிரச்சனை இல்லைம்மா. அந்த காலத்தில் எனக்கு 1 லட்ச ரூபா தரேன்னாரு. நான் சொல்ல 40-50 வருஷத்துக்கு முன்னால் 1 லட்ச ரூபான்னு இன்றைக்கி வேல்யூ என்னன்னு பார்த்தேங்க.
ஆமா சரி, என்ன சொன்னாரு அப்ப?
10 lakhs. எந்த தொழிலை சிறைக்கிற தொழில் கூட பண்ணேன், முடிவெட்டுற தொழில் கூட பண்ணேன். என்ன தொழில் நீ தொழில் பண்ணாலும் சரி, அந்த தொழிலாக போய் கற்றுக்கிட்டு அனுபவப்பட்டுட்டு அந்த அனுபவ இடத்துல நான் நின்றுட்டேன் அப்படின்னு வா, லட்சம் எத்தனை வேணால் எடுத்துக்கோ. ஆனால் நான் சம்பாதிச்ச இவ்வளவு நான் பைசா, ஏன் பைசா அது
இது அது எப்படி போற மாதிரி இருக்கு.
யாருக்குடா வேணும் உன் பணம்? நீ மட்டும் அந்த பணத்தை உங்கள் அம்மா கையில் கொடுத்து அவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி 50,000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் வெட்டி செலவு பண்ணியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன்.
என் பைசா தான் அப்பாட்ட கொடுக்குறாரு. சொல்றாரு, உன் பைசா இல்லை, நான் என் பைசாவும் சேர்த்து உனக்கு எக்ஸ்ட்ராவாக தரேன். இதே மாதிரி நீ போய் நிறைய இடத்துல வேலைக்கு போயிட்ட, நிறைய அதான் நிறைய தொழிலில் போயிட்ட, நீ எல்லா தொழிலும் போயிட்ட.
அதாவது தொழில்ல வந்து அனுபவம் இருக்கணும்னு சொல்றாங்க.
இப்போ அது வேண்டாம். இப்போ வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் தொழில்கிட்ட போய் கற்றுக்கோ. அந்த அதே இந்த இப்போ நீ ஒரு 10 வேலை செஞ்சுருக்க, அதில் உனக்கு எந்த ஜாப் பிடிச்சிருக்கு, என்ன பிஸ்னஸ் பண்ண போகிற, அதை தேர்ந்தெடுத்து அந்த ஆள்கிட்ட போய் வேலைக்கு இரு, அந்த தொழிலை கற்றுக்கோ, கற்றுட்டு வா.
அதனால அப்பா கிட்ட எதுவுமே கேட்க கூடாது முடிவு பண்ணிட்டீங்களா?
அப்படி இல்லை, அப்படி கிடையாது. அந்த வைராக்கியத்தில், அவர் சொன்ன வைராக்கியத்தில்,
அடுத்து லாஸ்டா ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து உங்களுக்கு லாட்ரி டிக்கெட்ல 5 lakhs விழுந்துச்சு. அந்த காசை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? சப்போஸ் உங்க எதிர்க்க வந்து ஒரு பிச்சைக்காரங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதாவது பைசாவை கொடுக்க மாட்டோமா, இந்த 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 தப்பாக அவங்க செய்யக்கூடாது. அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவை, ஸ்கூலா, ஸ்கூல் ஃபீஸா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுறேன், ட்ரெஸ் வேணுமா கொடுத்துட்றேன், சாப்பாடு வேணுமா,
உங்களுக்கு நீங்க என்ன செஞ்சுப்பீங்க?
எப்படி புரியல. எனக்கு நிரந்தரம் இந்த வாழ்க்கை கிடைச்சாலும் எனக்கு போருமா, I am relax.
இதே பழகி
வேணாங்கிறல, நிறைய பார்த்தாச்சுமா. அதாவது சைக்கிள் ஓட்டியாச்சு, TVS 50 ஓட்டியாச்சு, புல்லட் ஓட்டியாச்சு, ஹீரோ ஹோண்டா ஓட்டியாச்சு, காரும் வேறு காரும் ஓட்டியாச்சு, ஏரோப்ளேன்லையும் போயாச்சு. அப்புறம் வேறு என்ன வேணும்?
நம்ம வெளிநாட்டில் போய் சந்தோஷமாக இருக்கணும் அவசியம் இல்லை. நம்ம நாட்டில் எல்லாமே இருக்குது, நம்ம அனுபவிச்சுக்கிறோம். போய் அந்த ரூபாய் வந்தால் நான் அப்படி தான் கொடுப்பேன். அதுவும் ஸ்கூல் ஃபீஸு, அதுமாதிரி ஹோட்டலில், அது மாதிரி மளிகை கடையில் போய் அமௌண்ட்டு கொடுத்துருவேன். இவங்களுக்கு 1 மந்த்துக்குள்ளே அந்த ப்ரொவிஷனை கொடுத்துருங்க. அந்த 1 மந்த்துக்குள்ளே அவங்க வேறு ஏதாவது ஜாப் பண்ணிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி ஐடி ப்ரூஃப் இல்லாமல் இருப்பாங்க. அதனால தான் அவங்க இந்த மாதிரி நிலைமைக்கே வர்றதுக்கு காரணம். ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எதுவும் இல்லை. அதை மாதிரி விஷயத்துக்கு அவங்களுக்கு அதை வாங்கி கொடுத்தாலே அவங்க ரோட்டுக்கு வர போகிறது இல்லை. அதுதான் கவர்மெண்ட் செய்யலை. நான் ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு லாட்டரி டிக்கெட்டில் அவ்வளோ அமௌண்ட் வந்ததுன்னா யாருக்கெல்லாம் ரேஷன் கார்டு இல்லையோ நான் போய் டேரெக்டாக போய் அதுக்கு என்ன செஞ்சு கொடுத்துக்கணுமோ அதை வாங்கி கொடுப்பேன். ரோட்டில் எனக்கு படுக்கக்கூடாது, அந்த மனுஷங்க ரோட்டில் படுக்கக்கூடாது.
மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
அதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா நான் அந்த மாதிரி நிலைமைக்கு வந்தவன், அந்த நிலைமை அடுத்தவனுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
உங்களை மாதிரி ஆட்கள் தான் வந்து இந்த தமிழ்நாட்டிலே ஆள ஐ மீன் சிஎம்மா அது மாதிரிலாம் அதான் ஆசைப்படுறீங்க.
அதான் ஆசைப்படுறோம், கண்டிப்பாக ஆசைப்படுறோம்.
அப்புறம் நீங்க நிக்கலாம்ல.
இல்லையே நிற்க வேணாம். நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம் அவங்க ஜெயிக்கிறாங்க இல்லையா? இப்போ டெல்லியில் நாங்கள் ஓட்டு போட்டோம் ஜெயிக்கலையா? அதே மாதிரி யார் நல்லவங்க அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக அதுக்கு உண்டான சோர்ஸு 2026 கொடுப்போம்.
ஓ, அப்படி உங்க மேப்ல வெயிட் பண்ணி பாக்குறேன்.
கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக 2026 ஒரு யங்ஸ்டர் தான் வராரு. ஏன்னா அஸ்தா நான் நியூமராலஜி பார்க்குறவன். 2026 யங்ஸ்டர் தான் ஆதிக்கம். வயசானவங்க ரிட்டையர்ட் ஆகி போயிட்டே இருக்க வேண்டியதான். இனிமேல் மக்கள் சீமானுக்கு ஒரு வாய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது, இன்க்ரிமெண்ட் ஆகிட்டு இருக்குது.
யங்ஸ்டர்னா யார் வருவாங்க? ஓகே,
விஜய்க்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. உதயநிதி இருக்கார். அடுத்தால 3 காய் இருக்குது. இந்த 3 காயில் எது வரும் அப்படிங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா எதை செஞ்சாலும் கடைசி நேரத்தில் கவுந்துருவாங்க நம்ம ஆளுங்க.
அதான் நம்ம கையில தான் இருக்கு.
அதுதான் அது என்ன சொல்கிறது, நீங்கள் ஓட்டு போடுற அன்றைக்கி தயவு செய்து நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது அதுதான். என்ன வேலையாக வேணால் இருந்துட்டு போட்டோம், அதுக்கே ஒரு சட்டம் கொண்டு வரணுமா?
ஆமா, ஓட்டு மட்டும் கண்டிப்பா போடணும்.
இல்லை, அதுக்கு ஒரு சட்டம் போடணும். ஓட்டு போடலைன்னா அந்த ரேஷன் கார்டை பறிமுதல், ஆதார் கார்டு பறிமுதல் அப்படின்னு வைங்களேன், எல்லோரும் போட்டுருவாங்கல்ல. அதுக்கு ஒரு அடையாளம் வச்சுட்டா ரேஷன் கடைக்கு போயிட்டு வரும்போது கையை காமி, முத்திரை இருக்குது, ரைட், ரேஷன் கார்டு கொடுக்கலாம், இல்லை ரிஜெக்ட் போட்டு தள்ளு, கேன்சல் பண்ணாத, அந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா எல்லோரும் ஓட்டு போடுவாங்க, நல்ல ஆட்கள் வருவாங்க.